Annai Thagaval Channel இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தேசிய அனல் மின் நிறுவனத்தில் பணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. National Thermal Power Corporation N T P C லிமிடெடில் பணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட் டைப் என்ன அப்படின்னா ஃபிக்ஸ்டு டேர்ம் பேசிஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் எத்தனை போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா எண்பது போஸ்டிங்க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் எங்கே சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஆல் ஓவர் இந்தியா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. First executive finance C A C M A internship முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் ஐம்பது போஸ்டிங்க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா கிராஜுவேட் வித் ஃபுல் சிஏ அல்லது சிஎம்ஏ குவாலிஃபிகேஷன் பர்சன் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க ரெகக்னைஸ்டு யூனிவர்சிட்டி அல்லது இன்ஸ்டியூட்ல படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர மினிமம் ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸில் எக்ஸ்க்ளூடிங் ஆர்டிகல்ஷிப் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸுங்கிறது ஃபினான்ஸ் அண்ட் அக்கௌண்ட்ஸில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதிகபட்சம் முப்பது வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Monthly salary seventy one thousand. Second executive finance C A அல்லது சிஎம்ஏ பி முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் இருபது போஸ்டிங்க்கு கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா கிராஜுவேட் வித் ஃபுல் சிஏ முடித்தவங்க அல்லது சிஎம்ஏ குவாலிஃபிகை குவாலிஃபிகேஷன் பர்சன் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க ரெகக்னைஸ்டு யூனிவர்சிட்டி அல்லது இன்ஸ்டியூட்ல படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா மேலே சொன்ன மாதிரி ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு கண்டிப்பாக இருக்கணுங்கிறாங்க. அந்த ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸுங்கிறது எக்ஸ்க்ளூடிங் ஆர்டிகல்ஷிப் பீரியடு அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏரியா ஆஃப் ஃபினான்ஸ் அண்ட் அக்கௌண்ட்ஸில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு அதிகபட்சம் முப்பத்தஞ்சு வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பே ஸ்கேல் மந்த்லி சேலரி வந்து தொண்ணூறாயிரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடைசியாக தேர்டு எக்ஸிக்யூட்டிவ் ஃபினான்ஸ் சிஏ அல்லது சிஎம்ஏ ஏ முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் பத்து போஸ்டிங்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. கிராஜுவேட்டு வித் சிஏ அல்லது C M A qualification from recognised university அல்லது இன்ஸ்டியூட்ல படித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா அஞ்சு வருஷம் மினிமம் அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க மட்டும்தான் இதுக்கு விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸில் எக்ஸ்க்ளூடிங் ஆர்டிகல்ஷிப் பீரியடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் எதில் இருக்கணும் அப்படின்னா ஃபினான்ஸ் மற்றும் அக்கௌண்ட்ஸில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு அதிகபட்சம் நாற்பது வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி எவ்வளோ அப்படின்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் பர் மந்த் தருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் யார் யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு த்ரீ இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. பிசிக்கலி சேலஞ்சு, ஜென்ரல் மற்றும் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பத்து வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. பிசிக்கலி சேலஞ்சு எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பதினஞ்சு வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. பிசிக்கலி சேலஞ்சு ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பதிமூணு வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடைசியாக எக்ஸ் சர்வீஸ் மேன் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா ஆஸ் பர் கவர்மெண்ட் பாலிசி பிரகாரம் அவங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் எப்படி செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஆன்லைன் மூலியமாக விண்ணப்பிக்கிறவங்களுக்கு எக்ஸாம் வைக்கிறாங்க. அந்த எக்ஸாமில் செலக்ட் ஆகிறவங்க ஷார்ட் லிஸ்ட் பண்ணி ரிட்டன் டெஸ்ட்டு மற்றும் இன்டர்வியூ மூலியமாக செலக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸாமுக்கு ஆன்லைன் மூலியமாக மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். அப்ளிகேஷன் ஃபீஸ் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, பெண்கள், எஸ்டி, எஸ்சி, எக்ஸ் சர்வீஸ்மேன் மற்றும் பிசிக்கலி சேலஞ்சு கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆன்லைன் எக்ஸாமினேஷன் ஃபீஸுங்கிறது கிடையாது. அதுவே அதர் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு online examination fees three hundred rupees அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க கடைசி நாள் பத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். விண்ணப்பித்து வெற்றி பெற்று பணியில் சேர்க. நன்றி, வணக்கம்.